வணக்கம். தமிழன் செய்திகள். தாராபுரத்தில் கலைஞர் கருணாநிதியின் நூற்றி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு திமுக சார்பில் ராகவேந்திரா முதியோர் இல்லத்தில் உள்ளவர்களுக்கு மதிய உணவு மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதியின் நூற்றி ஓராவது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக தாராபுரம் ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய குழு தலைவருமான எஸ் வி செந்தில்குமார் தலைமையில் பழனி சாலையில் உள்ள ராகவேந்திரா முதியோர் இல்லத்தில் உள்ள ஆதரவற்ற முதியோர்களுக்கு இனிப்புகள் வழங்கி மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய குழு தலைவருமான எஸ் வி செந்தில்குமார், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சன்பாலு உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், கட்சி உறுப்பினர்கள் திரளாக பலர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள திருவந்தூர் பேருந்து நிலையம் முன்பாக விடுதலை சிறுத்தை கட்சியினர் வெற்றி பெற்றதை அடுத்து ஏழை எளிய மக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடினர். ஸ்ரீபெரும்புதூர் மணிக்கூண்டு அருகில் ஏழை எளிய மக்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் மேனகா தேவி கோமகன் அவர்கள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதில் தினகரன், முருகவேல், நந்தன், இன்பசேகரன் உட்பட பலர் கலந்து கொண்டு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். மதுரை நாடாளுமன்ற தொகுதி திமுக கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சு வெங்கடேசன் இரண்டாவது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மதுரை நாடாளுமன்ற தொகுதி திமுக கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சு வெங்கடேசன் இரண்டாவது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வேட்பாளர் சு வெங்கடேசன் மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் தனது வெற்றி சான்றிதழை பெற்றுக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கடந்த தேர்தலை காட்டிலும் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்த வாக்காளர் பெருமக்களுக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். ராமநாதபுரத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் பணி காலை எட்டு மணி அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரியில் துவங்கியது. ராமநாதபுரத்தில் நாடாளுமன்ற முக்கிய வேட்பாளர்களாக திமுக கூட்டணியை சேர்ந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் வேட்பாளர் நவாஸ்கனி ஏற்கனவே வெற்றி பெற்று மீண்டும் இப்பகுதியில் போட்டியிட்டார். இந்நிலையில் அதிமுகவை சேர்ந்த வேட்பாளர் ஐ எஃப் ஜெயபெருமாள், பாஜக கூட்டணியை சேர்ந்த வேட்பாளர் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த டாக்டர் சந்திரபிரபா ஐயர் ஆகியோர் போட்டியிட்டனர். இதில் கூட்டணியை சேர்ந்த எம் பி நவாஸ்கனி வெற்றி பெற்றார்.
கோவையில் திமுக பாராளுமன்ற உறுப்பினர் தந்துள்ளனர். அமைச்சர் டி ஆர் பி ராஜா பேட்டியளித்துள்ளார். கோவை மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் எனவும், மேலும் பெண்களுக்கு கொடுத்துள்ள மகத்தான திட்டத்திற்கு தான் தலைவருக்கு கிடைத்த தொடர் வெற்றி என்றும், திமுக தலைவர் நாகரிக அரசியலுக்கு பெயர் போனவர். இந்த மண்ணில் வெறுப்பு அரசியல் இருக்கக்கூடாது. இனியாவது அவர்கள் வெறுப்பு அரசியல் இல்லாமல் வளர்ச்சி அரசியலை நோக்கி வருவார்கள் என நம்புகிறோம். இதனையடுத்து விமான நிலைய விரிவாக்க பணியில் ஒட்டுமொத்த நில எடுப்பு பணியை திமுக தான் முடித்துள்ளது என்றும், விரைவில் விமான நிலைய விரிவாக்கம் செய்து முடிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
நின்ற தேர்தலில் எல்லாம் மகத்தான வெற்றியை கண்ட முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் வழியில் இந்திய திருநாட்டில் ஈடு இணையற்ற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்று இன்று வரை அவர் தலைமையேற்ற அனைத்து தேர்தல்களிலும் மகத்தான வெற்றியை கண்டு வெற்றி நாயகனாக, திராவிட நாயகனாக திகழும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எங்கள் கழக தலைவர் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சியின் மக்கள் நலத் திட்டங்களுக்கும் அவரது அயராத மக்கள் பணிக்கும் அவரது நாகரிக அரசியலுக்கும் மக்களோடு மக்களாக ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்றுமே பயணிக்கும் அந்த அற்புதமான ஒரு மனிதனின் அந்த திறனுக்கும் அவரது உழைப்பிற்கும் இன்று மக்கள், தமிழக மக்கள் தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் ஒட்டுமொத்தமாக நாற்பதும் நமதே என்று உரக்க கூறியிருக்கும் இந்த வேளையில் கோவை மண்ணில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏறத்தாழ இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு திமுக பாராளுமன்ற உறுப்பினரை இன்று மக்கள் தந்திருப்பது எங்கள் எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு பெருமையாக இன்று இருக்கிறது. அதற்கு மூல முதற் காரணம் தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் திராவிட நாயகன் அவர்களின் உழைப்பு, எங்களது இளம் தலைவர் அவர்கள் நடத்திய அந்த சூறாவளி சுற்றுப்பயணம், ஒவ்வொரு இடத்திலும் மகத்தான தேர்தல் பணி, இருவரும் சேர்ந்து இன்று இந்த கழகத்திற்கு, இந்த கூட்டணிக்கு வரலாறு சிறப்பு வரலாற்று சிறப்புமிக்க இந்த வெற்றியை பெற்று தந்திருக்கிறார்கள். அவர்களது உழைப்பினால் இன்று திமுக கோவையை கைப்பற்றி இருக்கிறது.
இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து கூட்டணி கட்சி நண்பர்களுக்கும், இந்த வெற்றிக்காக அனுதினமும் உழைத்திட்ட எங்களது மாவட்ட கழக செயலாளர்கள், எங்களது பொறுப்பாளர்கள், குறிப்பாக அந்த கடைகோடி தொண்டன் தன்னலம் பாராது பாராது ஒவ்வொரு நாளும் கடினமான கடினமாக உழைப்பை தந்து இந்த இயக்கத்துக்காகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னம் உதயசூரியனுக்காகவும் உழைத்திட்ட எங்களது உடன்பிறப்புகளுக்கு எனது மனமார்ந்த நன்றியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்களின் பொறுப்பாளர் என்ற முறையில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி பொதுத் தேர்வில் விடுதலை சிறுத்தை கட்சி வேட்பாளர் திரு ரவிக்குமார் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி பொதுத் தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சி வேட்பாளர் திரு து ரவிக்குமார் அவர்கள் வெற்றி பெற்றதை அடுத்து மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் சி பழனி இ ஆ பா அவர்கள் வாக்கு எண்ணிக்கை பொதுத்துறையாளர் திரு அகிலேஷ்குமார் மிஸ்ரா இ ஆ பா அவர்கள் முன்னிலையில் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் மேற்கு ஒன்றியம் வெங்கடசமுத்திரம் ஊராட்சியில் டாக்டர் கலைஞரின் நூற்றி ஓராவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்ட செயலாளரும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் தேவராஜ் எம்எல்ஏ அவர்கள் கழக இருவண்ண கொடியை ஏற்றி அவரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் அன்னதானம் வழங்கினார் மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இரத்த தான முகாமை துவக்கி வைத்து சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் ஆனந்தன், சுரேஷ்குமார், ஆறுமுகம், சாமுவேல், செல்லப்பாண்டியன், குணசேகரன், டாக்டர் திருசங்கர், நாகராஜன், மாவட்ட ஒன்றிய அணிகளின் அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள், கிளைக்கழக நிர்வாகிகள், கழக முன்னோடிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் உடன் இருந்தனர். தேனி மக்களவை தொகுதியில் வெற்றி பெற்ற தங்க தமிழ்ச்செல்வன் பேட்டியளித்துள்ளார். தேனி மக்களவை தொகுதியில் போட்டியிட்ட திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரனை காட்டிலும் இரண்டு புள்ளி ஏழு எட்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றி பெற்றார். இந்நிலையில் வெற்றி பெற்ற சான்றிதழை மாவட்ட தேர்தல் அதிகாரி சஜீவாவிடம் பெற்றுக் கொண்டார்.
தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கு. அதே போல தேனி பார்லிமெண்ட் வெற்றி பெற்றிருக்கு. இந்த முழு வெற்றிக்கு முதற் காரணம் தமிழக முதல்வர், கழகத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி செய்த நன்மைகள், உழைப்பு தான் இந்த நாற்பதுக்கும் கிடைத்த வெற்றின்றதை முதற்கட்டமா நான் பதிவு செய்ய விரும்புறேன். நான் பல தடவை சொல்லிட்டேன், சமூக ஊடகவியலை, பத்திரிகைகள், சில தொலைக்காட்சிகளை சில பேர் கையில் எடுத்துக்கொண்டு டிராமா பண்ணாங்க. அந்த டிராமாவை மக்கள் விரும்பல. நியாயமா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதியினுடைய உழைப்பை கண்டு, திட்டங்களை கண்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் திமுக கூட்டணிக்கு மாபெரும் வெற்றியை தந்திருக்கிறார்கள்.
போட்டியாளர் வந்து டிடிவி தினகரன் டிடிவி தினகரன் உங்க போட்டியாளர் ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் வாக்கு வித்தியாசம் நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. போட்டியாளர் வந்து டிடிவி தினகரன் டிடிவி
கிருஷ்ணகிரி மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு வழங்கினார். கிருஷ்ணகிரி மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத், அதிமுக ஜெயபிரகாஷ், பாஜக நரசிம்மன், நாம் தமிழர் கட்சி வித்யாராணி வீரப்பன், சுயேட்சை சைகைகள் உட்பட இருபத்தி ஏழு பேர் போட்டியிட்டனர். இந்த தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை கிருஷ்ணகிரி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் எண்ணப்பட்டன. அதன்படி முதல் சுற்றில் இருந்தே காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்று முன்னிலை வகித்து வந்துள்ளார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் இருபத்தி ஒன்பது சுற்றுகள் எண்ணப்பட்டன. மேலும் அஞ்சல் வாக்குகள் பிரித்து எண்ணப்பட்டன. அதன்படி காங்கிரஸ் வேட்பாளர் வாக்குகள் கூடுதலாக வெற்றி பெற்று பெற்றதற்காக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட தேர்தல் அலுவலர் சரயு வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத்திற்கு வழங்கினார். திருவாரூர் மாவட்ட மதிமுக ஒன்றியம் சார்பாக வெடிவெடித்து இனிப்புகள் வழங்கி வெற்றியை கொண்டாடினர். திருச்சியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். அதனை கொண்டாடும் விதமாக திருவாரூர் ஒன்றியம் சேந்தமங்கலத்தில் மதிமுக ஒன்றிய கழக செயலாளர் டி ஆர் தமிழ்வாணன் தலைமையில் வெடிவெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் நகர செயலாளர் எஸ் ஜெயராமன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் டி ஹரிராஜன், அங்கமுத்து, சுகுமார், பாஸ்கர், இளைஞரணியை சார்ந்த ராஜ்மோகன், பிரசன்னா, ரிபாஸ் கபிலன், விக்னேஷ், யோகேஷ், சாய் குரு மற்றும் கழக தோழர்கள் திரளாக கலந்து கொண்டனர். கூத்தாலம் திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் திரௌபதி அம்மன் திருக்கோயில் நூற்றி ஐந்தாம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காவிரி தீர்த்தப்படைத்துறையில் இருந்து சக்தி கரகம், அழகு காவடிகள் புறப்பட்டு வான வேடிக்கை, மேலதாள வாத்தியங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் கோவில் முன் அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி விரதம் இருந்த பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த மேவலூர் குப்பம் ஊராட்சியில் பாராளுமன்ற வேட்பாளர் டி ஆர் பாலு வெற்றி பெற்றார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த மேவலூர் குப்பம் ஊராட்சியில் பாராளுமன்ற வேட்பாளர் டி ஆர் பாலு வெற்றி பெற்றதையொட்டி பொதுமக்களுக்கு திமுக ஒன்றிய செயலாளர் கோபால் அவர்கள் இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடினார். இதில் மேவலக்குப்பம் திமுக கிளை செயலாளர் பழனி, ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் செல்வம், முன்னாள் துணைத் தலைவர் முருகேசன், மாவட்ட இலக்கிய பகுத்தறிவு துணை அமைப்பாளர் அருண் பாரத் உட்பட ஏராளமான திமுக கழக கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் எட்டாவது முறையாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெற்றது. நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் செல்வராஜ், அதிமுக சார்பில் சுஜித் சங்கர், பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ரமேஷ் கோவிந்த், நாம் தமிழர் கட்சி சார்பில் கார்த்திகா உள்ளிட்டோர் ஒன்பது பேர் போட்டியிட்டனர். வாக்கு எண்ணிக்கை முடிவின் போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் செல்வராஜ் நான்கு லட்சத்து அறுபத்து ஐந்தாயிரத்து நாற்பத்தி நான்கு ஓட்டுகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார்.
இந்நிலையில் வெற்றி பெற்ற வேட்பாளர் செல்வராஜிற்கு கூட்டணி கட்சியில் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். ஈரோட்டில் இந்திய கூட்டணி நாற்பது தொகுதியில் வெற்றி பெற செய்த தமிழக மக்களுக்கு நன்றி தெரிவித்து இனிப்புகள் வழங்கினார். ஈரோட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மத்திய மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு அரசு சிறுபான்மை குழு உறுப்பினர் சாதிக், மேற்கு மாவட்ட செயலாளர் ஆந்தியூர் ஈஸ்வரன் மற்றும் தெற்கு மாவட்ட கமலநாதன் ஆகியோர் தமிழகத்தில் இந்திய கூட்டணி நாற்பது தொகுதியில் வெற்றி பெற செய்த தமிழக மக்களுக்கும் தமிழக முதல்வர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்தும் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். கன்னியாகுமரி பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் எம்பி விஜய் வசந்த் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். கன்னியாகுமரி பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் எம்பி விஜய் வசந்த் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற சான்றிதழை வழங்குவதற்காக கோணம் அரசு தொழில்நுட்ப கல்லூரிகளுக்கு வருகை தந்து மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான ஸ்ரீதரிடம் வெற்றி சான்றிதழை பெற்றுக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் குமரி மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் உங்களோடு இருந்து உங்கள் குறைகளை தீர்த்து வைப்பேன் என்று உறுதுணையாக தெரிவித்தார்.
சரி, போடுங்க போடுங்க. உங்க திருப்தி பேசுதான். கவர்மெண்ட் யாரும் ஃபார்ம் பண்ணி ஓடி கிடக்காங்களா? இதான் வரப்போகுது. உங்க திருப்திக்கு போடுங்க. தம்பி அடிங்க.
ரைட் ரைட் சார் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி கான்ஸ்டிடுவன்சியில் வந்து இந்திய கூட்டணி சார்பாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி அப்ரூவல் படி ஏஐசிசியோட ஒப்புதலோடு அவங்களுடைய டிஎன்சிசியோட ஒப்புதலோடு வந்து கேண்டிடேட்டாக போட்டியிட்டு இன்று வெற்றி பெற்றிருக்கிறோம். இதற்கு முதல் குமரி மக்களுக்கு என்னுடைய நன்றிகளை நான் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, எனக்கு இந்த போட்டியிட வாய்ப்பினை கொடுத்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்கே அவர்களுக்கும், ராகுல் காந்தி தலைவர் அவர்களுக்கும், சோனியா காந்தி அவர்களுக்கும், கே சி வேணுகோபால் அவர்களுக்கும், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும், ஸ்ரீவல்ல பிரசாத் அவர்களுக்கும், அஜய்குமார் அவர்களுக்கும், என்னோட துணை நின்ற மேயர் அவர்களுக்கும், அமைச்சர் அவர்களுக்கும், எம்எல்ஏ ராஜேஷ்குமார் பிரின்ஸ் அவர்களுக்கும் முதல்ல இந்த நன்றியை சொல்லிக்கிறேன். எல்லாத்துக்கும் வந்து இந்த இந்திய கூட்டணி தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்து எங்களோடு துணையாக இருந்து எல்லாரையும் ஊக்குவித்து வெற்றி பெற வந்து செய்த மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்ரீ மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும், கனிமொழி அக்காளுக்கும். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து பிரச்சாரங்களை வந்து சூறாவளி பிரச்சா பிரச்சாரம் நடத்தி நாற்பதுக்கு நாற்பதும் வெல்ல வைத்திருந்தார்கள். பாஜக வந்து தமிழகத்தில் வந்து வெற்றி வாய்ப்பை வந்து எண்ணிக்கொண்டிருக்கும் நேரத்தில் வந்து அவர்களை கனவுகளை உடைத்து இன்று மீண்டும் தமிழகத்தில் வந்து நம் நாற்பதுக்கு நாற்பது வென்றிருக்கிறோம். இதற்கு உறுதுணையாக இருந்து எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன். குமரி மக்கள் மீண்டும் என்னை இரண்டாம் முறையாக தேர்ந்தெடுத்ததற்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களோடு இருந்து உங்களுடைய குறைகளை கேட்டிருந்து கண்டிப்பாக தீர்த்து வைப்பேன், உங்களோடு இருப்பேன் என்று உறுதுணையாக நான் சொல்கிறேன்.
பெருவங்கூரில் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு நாளை முன்னிட்டு குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்துள்ளார். கள்ளக்குறிச்சி அருகே உள்ள பெருவங்கூர் ஊராட்சியில் கலைஞரின் நூற்றாண்டு விழா கொண்டாடும் விதமாக ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் ரிப்பன் வெட்டி சுத்திகரிப்பு நிலையத்தினை சுவிட்ச் ஆன் செய்து ஐந்து ரூபாய் பார்சல் செலுத்தி பத்து லிட்டர் சுத்திகரிப்பு தண்ணீரை பொதுமக்களுக்கு விநியோகித்தார். இதனையடுத்து இன்று முதல் நாளாக நூற்றி ஐம்பது பேருக்கு ஐந்து ரூபாய் இலவசமாக அளித்து அனைவருக்கும் பத்து லிட்டர் தண்ணீர் மற்றும் குடம் இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் ஊரில் உள்ள அனைத்து பொதுமக்களும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் ஊர் பொதுமக்கள், திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நாகர்கோவிலில் உள்ள கிட்ஸ் பள்ளியில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக பள்ளி குழந்தைகளுடன் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் கிட்ஸ் பள்ளியில் சுற்றுச்சூழல் தினம் கடைபிடிக்கப்பட்டது. இதில் அங்குள்ள பள்ளி குழந்தைகள் பசுமை எண்ணெயாக வேடமணிந்து உலக பந்தை பசுமையாக மாற்றும் நோக்கில் பந்து வடிவில் தாங்கள் கைகளால் பசுமை ரேகைகளை உருவாக்கி பூமியை பசுமைப்படுத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை பள்ளி குழந்தைகள் ஆர்வமுடன் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். ராணிப்பேட்டை மத்திய மாவட்ட செயலாளரும் நகர்மன்ற துணைத் தலைவருமான சீமா ரமேஷ் கண்ணா இவர் தலைமையில் இணைப்புகளும் பட்டாசு வெடித்தும் வெற்றியை விழாவாக கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மத்திய மாவட்ட செயலாளரும் நகர்மன்ற துணைத் தலைவருமான சீமா ரமேஷ் கண்ணா தலைமையில் இனிப்புகள் வழங்கியும் பட்டாசு வெடித்தும் வெற்றியை விழாவாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் குண்டாசாஸ் விசாரம் சசிகுமார், ராஜா, சுரேஷ், அப்புக்குட்டி, நித்யானந்தன், அருளீஸ்வரன், சேகர், ராமச்சந்திரன், வே ராஜா, ராஜசேகர், கோட்டீஸ்வரன், ஜெயவேலு, சௌந்தர், பாலு, சந்திரன், பொற்கை பாண்டியனான், சரவணன், ராமச்சந்திரன், ஜீவிதா, காயத்ரி மற்றும் நகர ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள் பலர் கொண்டு சிறப்பித்தனர். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் வெற்றி பெற்று சான்றிதழ் வழங்கிய பின்பு டி ஆர் பாலு பேட்டியளித்துள்ளார். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்கினை சென்னை குரோம்பேட்டை எம்ஐடி கல்லூரி வளாகத்தில் எண்ணப்பட்டது. இதில் அதிமுக வேட்பாளர் பிரேம்குமாரை விட திமுக வேட்பாளர் டி ஆர் பாலு நான்கு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து இருபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனையடுத்து திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற டி ஆர் பாலுவுக்கு தேர்தல் பொது பார்வையாளர் அபிஷேக் சந்திரா மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர் அருண்ராஜ் ஆகியோர் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழ்களை வழங்கினார்.
மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு சுனாமியை உருவாக்கியிருக்கிறீர்கள்.
நாங்கள் உங்களை பற்றி குறை சொல்வதாக கருத வேண்டாம். எந்தெந்த அளவிற்கு பூதாகரமாக செய்திகளை போட்டீர்கள் என்பது உங்களுக்கே தெரியும். ஆனால் இதையெல்லாம் கடந்து மக்கள் புரட்சி என்பது உண்மையான வெளிச்சத்தை மக்களுக்கு அது காட்டியிருக்கிறது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய மிகச்சிறந்த உழைப்பால், கடின உழைப்பால், இரவு பகல் பாராமல் உழைத்த உழைப்பால் இன்றைக்கு நாற்பதுக்கும் நாற்பது தமிழகத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது. இந்த நாற்பதுக்கும் உங்கள்கிட்ட கேட்கிறேன், ஆட்சி.
காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் ஜி செல்வம் வெற்றி பெற்றதை அடுத்து திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற வேட்பாளர் ஜி செல்வம் இரண்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அமோக வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து திமுகவினர் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் மேலத்தாளம் முழங்க பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி சால்வை அணிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி செல்வம் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்யூர் பஜார் பகுதியில் ஊர்வலமாக வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் எம் எஸ் பாபு, சிற்றரசு, பேரூர் செயலாளர் மோகன்தாஸ், பேரூராட்சித் தலைவர் சம்யுக்தா ஐயனார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூரில் வெற்றி பெற்ற சான்றிதழ் பெற்ற பின்னர் சுப்பராயன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் சுப்பராயன் வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு வந்த சுப்ராயன் திருப்பூர் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான கிறிஸ்துராஜிடமிருந்து வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை பெற்றார். இதில் தமிழக செய்தித்துறை அமைச்சர் மு பி சுவாமிநாதன், திருப்பூர் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கா செல்வராஜ், திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் மற்றும் கட்சியினர் உடன் இருந்தனர். ராமநாதபுரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் முருகேசனின் கையை சான்றிதழ் மீது படவிடாமல் தட்டிவிட்டதால் திமுக தொண்டர்கள் மத்தியில் பரபரப்பையும் முகம் சுழிப்பையும் ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் சமூக வலைதளங்களிலும் வைரலாகி வருகிறது. ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட நவாஸ் கனி வெற்றி பெற்றார். பின்பு ஆட்சியர் விஷ்ணு சந்திரனிடம் சான்றிதழ் வாங்கும் பொழுது மாவட்ட செயலாளர் காதர் பாஷா, முத்துராமலிங்கம், பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசனின் கையை சான்றிதழ் மீது படவிடாமல் தட்டிவிட்டதால் திமுக தொண்டர்கள் மத்தியில் பரபரப்பையும் முகம்சுழிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி சமூக வலைதளங்களிலும் இந்த வீடியோவானது வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் ஆகியோர் தார்மீக பொறுப்பேற்று தங்களுடைய பதவியில் ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் நாராயணசாமி தெரிவித்தார். புதுச்சேரியில் பிரதமர், உள்துறை அமைச்சர் ஆகியோர் பதவி விலக வேண்டும் எனவும், கூட்டணி இல்லாமல் பாஜகவில் ஆட்சி அமைக்க முடியாது என்றும், மேலும் நரேந்திர மோடி ஒரு சர்வாதிகாரி, அதனால் பாஜக மூத்த தலைவர்கள் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக கூடாது என நாராயணசாமி தெரிவித்தார். இந்நிலையில் வெற்றி பெற்ற சான்றிதழ் பெற்றவுடன் அனைத்து தலைவர்கள் சிலைகளுக்கும் சென்று மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். மேலும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் புதுச்சேரி காங்கிரஸ் தலைவர் இரண்டாம் முறை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள வைத்தியலிங்கம் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து வருகின்றனர். இதனையடுத்து காங்கிரஸ் அலுவலகமே விழாக்கோலம் பூண்டுள்ளது.
கோவையில் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியை தொடர்ந்து மருதமலை முருகன் கோயிலில் கணபதி ப ராஜ்குமார், அமைச்சர் டி ஆர் பி ராஜா வழிபாடு செய்தார். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் அபார வெற்றி பெற்றார். இதனையடுத்து தலைமை கழகத்தால் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளராக தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் பிரசாரத்துக்கு முன்னதாக மருதமலை முருகன் கோயிலில் டி ஆர் பி ராஜா, கணபதி ராஜ்குமார் உள்ளிட்டோர் வழிபாடு நடத்தி மருதமலை கிராமத்தில் இருந்து பிரச்சாரத்தை ஆரம்பித்தனர். மேலும் வெற்றிவேல் வீரவேல் முழங்கிய டி ஆர் பி ராஜா இந்த தேர்தலில் மதவாத சக்திகளை நாட்டு மக்கள் சூரசம்ஹாரம் செய்ய வேண்டும் செய்யவும் எனவும் சூளுரைத்திருந்தார். கோவையில் நடைபெற்ற இயற்கை பாதுகாப்பு குறித்த நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு இலவச மரக்கன்றுகள் வழங்கி மரம் வளர்க்க அறிவுறுத்தப்பட்டது. கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் பவுண்டேஷன் இயக்குநர் வினோத் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ரேஸ்கோர்ஸ் பகுதிக்கு வரும் பொதுமக்களுக்கு இலவச மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இதில் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் இளம் மாணவ மாணவிகள், சிறுவர் சிறுமிகள் ஆகியோருக்கு மரக்கன்றுகள் வழங்கி தொடர்ந்து அவற்றை வீடு மற்றும் காலி இடங்களில் நட்டு அவற்றை பராமரிப்பது குறித்து அறிவுரை வழங்கப்பட்டது. குறிப்பாக மாறிவரும் தட்பவெப்பநிலை மாற்றத்திற்கு மரங்களின் அழிவே காரணம் என இளம் தலைமுறையினர்களுக்கு விழிப்புணர்வு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இயற்கை அறிவியல் நிறுவனத்தின் குழுவினர் சிவரஞ்சனி, நித்யா, சந்தியா, மாசிலாமணி, கோகுல் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பரமக்குடியில் சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன் தனது முகநூல் பக்கத்தில் மறுப்பு செய்தி ஒன்றை பதிவிட்டுள்ளார். பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன் நேற்று வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்த நிலையில் தற்போது சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன் தனது முகநூல் பக்கத்தில் மறுப்பு செய்தி ஒன்றை பதிவிட்டது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் பாஜகவுக்கு இடமே இல்லை என்றும் இவன் இந்த தேர்தல் வெற்றி பெறும் மூலம் மக்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர் என்றும் கனிமொழி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் கனிமொழி தூத்துக்குடி மாநகர் பகுதிகளில் உள்ள Periyar, Ambedkar, Cruz, Fernando, V U C Chidambaranar, Kamarajar, Anna, Indira Gandhi, K V K Swami ஆகிய தலைவர்களின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் பேட்டியளித்த அவர், தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் மீண்டும் போட்டியிட எனக்கு வாய்ப்பளித்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் தொகுதி மக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்தார். இதில் அமைச்சர்கள் பே கீதா ஜீவன், அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் M C Shanmugaiah, G V Markandeyan, mayor Jegan Periyasamy உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். கோபியில் அண்ணாமலை பிறந்த நாளையொட்டி பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள் பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினர். கோபியில் பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள் பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கி வந்தனர். இதனையடுத்து அண்ணாமலை பிறந்தநாளை முன்னிட்டு நிகழ்ச்சி முடிவடைந்ததை ஒட்டி பட்டாசு வெடித்தும் கேக் வெட்டியும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கியும் கொண்டாடினர்.
இந்நிகழ்வில் மகாலிங்க ராமசுவாமி, டாக்டர் ரவீந்திரன், சுபிதளபி, சொக்கலிங்கம், ஜெயக்குமார் மற்றும் மாவட்ட நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பம்மல் தெற்கு பகுதி திமுக சார்பில் இந்திய கூட்டணி கட்சி வெற்றி பெற்றதை முன்னிட்டு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். பம்மல் மண்டல குழு தலைவர் வே கருணாநிதி தலைமையில் பம்மல் மண்டல அலுவலகம் அருகே உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. இதில் மாமன்ற உறுப்பினர்கள் மதினா பேகம், டெல்லி கல்யாணி இவர்கள் உட்பட பம்மல் தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஏனாத்தூர் பகுதியில் ஆயிரம் மரக்கன்றுகளை மருத்துவக் கல்லூரி மாணவர் மாணவியர்களின் உதவியோடு மரக்கன்று நடவு செய்யும் பணி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஏனாத்தூர் பகுதியில் ஆயிரம் மரக்கன்றுகளை மருத்துவக் கல்லூரி மாணவர் மாணவியர்களின் உதவியோடு மரக்கன்று நடவு செய்யும் பணி நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி செயலாளர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் என பலரும் இந்த மாபெரும் மரக்கன்று நடவில் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்து விழாவினை வெகுவாக சிறப்பித்தனர். திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற சச்சிதானந்தத்திற்கு வெற்றி சான்றிதழை மாவட்ட தேர்தல் அலுவலர் பூங்கொடி வழங்கினார். திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தம் போட்டியிட்டார். இந்நிலையில் வாக்கு எண்ணிக்கை முடிந்த நிலையில் சச்சிதானந்தம் நான்கு லட்சத்து நாற்பத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முன்னூற்று முப்பத்து மூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனையடுத்து மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான பூங்கொடி வெற்றி சான்றிதழை சச்சிதானந்தனிடம் வழங்கினார். இந்நிலையில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, பழனி சட்டமன்ற உறுப்பினர் I P Senthilkumar உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் மற்றும் திமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் பலருடன் இருந்தனர். பம்மல் தெற்கு பகுதி திமுக சார்பில் முத்தமிழ் கலைஞர் நூற்றி ஓராவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. சென்னை அடுத்த பம்மல் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்தநாள் விழா பம்மல் மண்டல குழு தலைவரும் தெற்கு பகுதி செயலாளருமான வே கருணாநிதி தலைமையில் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் நூற்றி ஓராவது பிறந்தநாள் விழாவில் ஏழை எளிய மக்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் மாமன்ற உறுப்பினர்கள், தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஈரோடு பொறியியல் கல்லூரியில் எம்பி எலெக்ஷன் நடைபெற்றது. ஈரோடு பொறியியல் கல்லூரியில் எம்பி எலெக்ஷன் நடைபெற்றது. இதில் திமுக வேட்பாளர் கே இ பிரகாஷ் அண்ணா திமுக மாநகராட்சி வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் விட இரண்டு லட்சத்து முப்பத்து ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். மேலும் வெற்றி சான்றிதழை தேர்தல் அலுவலர் ராஜகோபால் சுன்கரா வழங்கினார். இதில் மாவட்ட துணைத் தலைவர் செந்தில்குமார், மாநகர செயலாளர் சுப்பிரமணி, சூரம்பட்டி பகுதி செயலாளர் வெள்ளரசம்பட்டி முருகேசன், பி கே பழனிசாமி மற்றும் இளைஞரணி தொண்டர்கள் உடன் இருந்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.